ஹாய் மக்களே வணக்கம். நான் Packia 360. இப்போ பாருங்கள், என்னடா அது விசைப்படகுக்கு கீழே டயர் டயராக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது ஒன்றும் இல்லை, இந்த போட்டை வந்து கீழே இறக்குறது மேலே ஏற்றுறது எல்லாமே வந்து இந்த ரோலிங் டயர் மூலியமாக தான். இந்த டயர்னு சொல்ல மாட்டோம் நாங்கள், பலூன் சொல்லுவோம். இந்த பலூன் மூலியமாக தான் இந்த போட்டை வந்து ஏற்றுறாங்க. இப்போ ஏற்றி நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ இந்த போட்டை வந்து மறுபடியும் தண்ணியில் இறக்குறாங்க. இறக்குறதுக்காண்டி பாருங்கள், இப்போ இந்த 3 டயரை ஃபுல்லாக காற்றடிச்சு இப்போ ஏற்றிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி ஒரு பலூனுக்கு ப்ரெஷர் காணல் அப்படின்னு சொல்லிட்டு ஏர் அடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த போட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தண்ணியில் போய் விழுந்துடும். நம்ம வீடியோ புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. ஒரு 2 மாதமாக ரொம்ப வேலை அதிகமாக ஓடுனால நம்ம எதுவுமே பண்ணலை, வீடியோ எதுவுமே போட முடியல. இனி தொடர்ந்து நம்ம வீடியோ போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட்டு எப்படி இறங்கி போகுது பாருங்கள். தண்ணி விளிம்புல போயிடுச்சு.
என்ன வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன்.
வீடியோவும் போடலை, ஒன்றும் போடலை, மட்டும் போட்டுருக்காப்லையோ.
ஆ பேப்பர்ல போட்டிருப்பாப்புல. இவன் எப்படி என்ன போடாமல் இருப்பான் அவன்? இந்த போட்டோல அவன்
இந்த பாருங்க, நான் சொன்ன மணிக்கே 10 நிமிஷத்துக்குள்ளே இறங்கிடுச்சு.
எனக்கு இதுதானே இது. பிரேக் பிரேக் பிரேக், அணி உட்காருங்க, பிரேக் அணி உட்காருங்க. காட்டு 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 காத்தனி பாடுங்க, காத்தனி பாடுங்க.
அவ்வளோதான், இறங்கிடுச்சு பாருங்கள் தண்ணியில்.
வரட்டு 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 வரட்டு.
நம்ம வீடியோ புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.
ஆமா, பிரேக் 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 பிரேக். அடிக்கிற மடக்குப்பா, நகரக்கிற மடக்கிறீங்க, நகரக்கிற நல்லா மடக்கு, நகரக்கிற நல்லா மடக்கிறீங்கப்பா. உங்களுக்கு தான் அட்டியில
10 நிமிஷத்தில் இறங்குன்னு சொன்னோம், லாஸ்ட்டில் வந்து எப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இனி இந்த ரோப்பு இங்கே டைட்டாக நிற்கிது பாருங்கள் ரோப்பு.
அடிக்கிற நல்லா வாங்கி மடக்குப்பா.
இந்த ரோப் மட்டும் லைட்டாக லூஸ் பண்ணாங்கன்னா டவுக்குன்னு இறங்கிரும். இறங்கும் போது அந்த பலூன் சரட்டன் வரும் பாருங்க மேலே, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும்.
என்ன செய்ய போறிய?
மிஸ் பண்ணாதீங்க, அப்படியே பாருங்கள்.
கப்பி தட்டலையா?
அவ்வளோதான், ரோப்பை இறக்கிட்டாங்க. இப்போ அந்த 2 பிளாஸ்டிக் ரோப்பில் தான் நிற்கிது, ஸ்டீல் ரோப்பை இறக்கி விட்டாங்க. இப்போ போகும் பாருங்க போட்டு டவக்கன்.
இந்த தளபதிக்கு மேல வைங்க, மேல போட்டுல இந்த தளபதிக்கு மேல வைங்கப்பா.
அவ்வளோதான், இறங்கும் போது போட்டு. இப்போ அந்த பலூன் வந்து சல்லன் முன்னாடி வரும் பாருங்க.
தட்டவே இல்லை.
அவ்வளோ தட்டி விட்டாங்க. சரி, எப்படி வந்துச்சு பற்றியில பலூனு? ஆ.
கீரை முன்ன போட்டு, கீரை முன்ன போட்டு திருப்பி.
அதெல்லாம் இறங்கிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.